ஹாய் வணக்கம். நம்ம பார்க்க போகிறது இன்றைக்கி மோர் குழம்பு. அதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் பச்சரிசி, கொஞ்சம் துவரம்பருப்பு ரெண்டையும் ஊற வச்சுக்கிடலாம். அப்புறம் கொஞ்சம் அதை மிக்சி ஜாடியில் போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பச்சை மிளகாய் அடுத்தது. அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கோங்க, சின்னதாக நறுக்கி போட்டுக்கோங்க. அப்புறம் எல்லாத்தையுமே மிக்சி ஜாடியில் ஒன்றா போட்டு கொஞ்சம் அரைச்சிக்கோங்க, சாஃப்டாக வர்ற வரைக்கும். நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிடணும், இல்லைன்னா பரப்பரன்னு இருக்கும். தண்ணி ஊற்றி அரைச்சா தான் சாஃப்டாக வரும். தயிர் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. தயிர் வாங்கி தயிரையும் ஒரு மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் திட்டு திட்டாக இல்லாமல் சாஃப்டாக இருக்கும். அரைச்ச பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும் ஒரு பக்கம். தயிர் ஒரு சுற்றி சுற்றி நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை ரெண்டும் எடுத்து வச்சுருக்கிறேன். எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு இரும்பு சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வெந்தயம், அப்புறம் கொஞ்சம் ஜீரகம் லைட்டாக பொரிஞ்ச உடனே கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகும் பொரியட்டும். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன், சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அப்புறமா நம்ம தயிர் எடுத்து வச்சுருக்குறோம்ல, தயிர் அப்புறம் அந்த அரைச்ச பேஸ்ட்டு எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணி நம்ம தண்ணி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியும் சேர்த்து ஊற்றிக்கோங்க. எல்லாமே சேர்த்துட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு இது செய்யும் போது உப்பு உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சமாக போடுங்க. அப்புறம் பத்தலைன்னா கூட அப்புறமா போட்டுக்கலாம் லாஸ்ட்டில். அந்த வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. நம்ம மிக்ஸ் பண்ணி சேர்த்து வச்சுருக்கிறதெல்லாம் இது உள்ளே சேர்த்து ஊற்றிடலாம். பாருங்கள், நல்லா பார்க்கவே நல்லா இருக்குது. லைட்டாக மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. மஞ்சள் பொடி போட்டால் கொஞ்சம் கலர் கொடுக்கும். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைங்க. மூடிட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி எடுத்து கிளறி விட்டுக்கிடணும். அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், இப்படி கொதி வந்துடும். கொதி வந்துச்சுன்னா போதும், நம்ம இறக்கி வச்சிடணும். ரொம்ப கொதி விட்டால் நல்லா இருக்காது. இதே போதும். பாருங்கள், நம்ம சூடான சுவையான மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா நீங்களும் செய்யுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.